காதலும் பழிவாங்குதலும் நிறைந்த மகாபாரத கதை. ஆமாங்க, அம்பையோட முழு கதையை தான் நம்ம பார்க்க போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நாட்டின் மன்னனான காசிராஜனுக்கு மூன்று மகள்கள் இருந்தன. அம்பை, அம்பிகா, அம்பாலிகா. அம்பைய வீர பெண்ணாகவும் போர் தெய்வமான கொற்றவைக்கு நிகராகவும் வளர்த்து வந்தாரு காசிராஜன். இரண்டாவது மகளான அம்பிகாவை மகாலட்சுமிக்கு நிகராகவும், மூன்றாவது மகளான அம்பாலிகாவை சரஸ்வதிக்கு நிகராகவும் நினைச்சு வளர்த்து வந்தாரு. இந்த நிலையில அம்பைக்கும் சால்வ நாட்டு மன்னனான சாலவனுக்கும் காதல் ஏற்படுது. இந்த சூழ்நிலையில காசிராஜன் மூன்று மகள்களுக்கும் சுயம்வரம் ஏற்பாடு பண்றாரு. பல நாட்டு மன்னர்களுக்கும் அழைப்பும் விடுக்கிறாரு. சால்வனுக்கும் அழைப்பு போகுது. எல்லா நாட்டுக்கும் அழைப்பு போனது. ஆனா படைபலமும் ஆட்சி மாடமும் மிகுந்த நாடான அஸ்தினாபுரத்திற்கு அழைப்பு விடுக்கல. காரணம் விசித்திர வீரியன். அவனுக்கு பெண் தேடும் படலம் நடந்து வந்தது. ஆனா அவருக்கு பிறவியில இருந்தே உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அதனால காசிராஜனுக்கு அவருக்கு பெண் கொடுக்க மனம் இல்லாமல் இருந்தது. அதனால விசித்திர வீரியனின் தாயாரான சத்தியவதிக்கு அதிக கோபம் வந்தது. ஒரு பக்கம் காசிராஜன் தன் மகளுக்கு மிக சிறப்பாக சுயம்வரம் ஏற்பாடு பண்ணாரு. அந்த இடத்திலேயே மிக அழகாக இருந்தது அம்பைதான். காரணம், தன்னுடைய காதலன் சால்வனையே கரம் பிடிக்க போறோம்னு சந்தோஷத்துல இருந்தாங்க. முதல் நாளே சால்வன் தன்னுடைய காதலிக்கு தாளம் பூவை தூது அனுப்பினாரு. அதையே மாலையா தொடுத்து அம்பை எப்படியாவது இந்த மாலைய சால்வ மன்னனின் கழுத்துல மாலையா போட்டணும்னு ஆர்வமா வெயிட் பண்றாங்க. மறுபக்கம் சத்தியவதி கோபத்துல இருக்க காரணம் காசிராஜன் சுயம்பரத்திற்கு அழைப்பு விடுக்காதது. விசித்திர வீரியனுக்கு அவரும் பெண் கொடுக்கல அப்படின்னா வேற யார் தருவாங்க? விசித்திர வீரனுக்கு திருமணம் ஆகலன்னா இந்த நாட்டை ஆள்வதற்கு வாரிசு இல்லாம போயிடும்னு எண்ணி பீஷ்மரிடம், நீ இப்பவே காசி நாட்டுக்கு போய் காசிராஜனின் மூன்று மகள்களையும் கடத்திட்டு வான்னு ஆணையிடுறாங்க. பீஷ்மருக்கு இதில் விருப்பமில்லை என்றாலும் சத்தியவதி ஆணைக்கு இணங்க அங்க புறப்படுறாரு. பீஷ்மரும் சுயம்வர மண்டபத்துல அதிரடியா நுழையிறாரு. எல்லா மன்னரும் பீஷ்மருக்கு வழிவிட்டு நிக்கிறாங்க. பீஷ்மர் காசிராஜனிடம், உனது மூன்று மகளையும் எனது சகோதரனான விசித்திர வீரனுக்கு திருமணம் செய்து வைக்க எனது நாட்டுக்கு அழைத்து செல்கிறேன் என்றார். இதை கேட்ட அம்பைக்கு கடு கோபம். பக்கத்துல இருந்த வாளை எடுத்து பீஷ்மரின் படை வீரனை கழுத்தை அறுத்துறாங்க. இத பார்த்த பீஷ்மருக்கு வியப்பாக இருந்தது. ஏன்னா ஒரு பெண்மணி இவ்வளவு வீரத்தோட அவரை பார்த்ததே இல்லை. பின்பு மூன்று பெண்மணிகளையும் பலவந்தமா பீஷ்மர் கடத்திட்டு போறாரு. அஸ்தினாபுரத்தையும் அடையிறாங்க. அந்த நேரத்துலதான் அம்பை தான் சால்வ மன்னனை விரும்புவதாகவும் அவரும் தன்னை விரும்புவதாகவும் நான் உங்களது சகோதரனை திருமணம் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. பீஷ்மரும் ஒரு கண நொடி கூட யோசிக்காம நீ சால்வ நாட்டுக்கே போ, சால்வனையே திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு வெகு சிறப்பா மரியாதையோட அனுப்பி வைக்கிறாரு. இப்படி அஸ்தினாபுரத்திலிருந்து சால்வ நாட்டுக்கு அம்பை போய் கொண்டிருக்கும் போதே பல எண்ணங்களும் தோணுது. சால்வனை எப்படியாவது திருமணம் செஞ்சுக்கணும்னு கற்பனையோட போறாங்க. ஆனா அங்கதான் பேரதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது அம்பைக்கு. சால்வனின் அரண்மனைக்குள் போகும்போதே சால்வன் அம்பையை பார்த்து, அஸ்தினாபுரத்து அரசியே வருக வருக அப்படின்னு சொன்னார். அம்பைக்கு பேரதிர்ச்சி. அம்பையும் எவ்வளவோ சொன்னாங்க, அஸ்தினாபுரத்து அரண்மனைக்குள்ளேயே நான் நுழையல, பீஷ்மர் தான் என்னை அனுப்பி வச்சாருன்னா. ஆனா சால்வன் அதை ஏத்துக்கவே இல்லை. அவன் உன்னை அத்தனை அரசர் முன்னிலையிலும் சுயம்பர மண்டபத்திலிருந்து வலுக்கட்டாயமாக அந்த பீஷ்மர் கடத்தி சென்றாரு. இப்போ நீ அஸ்தினாபுரத்து அரசியா திரும்பி வந்திருக்க, உன்னை என் மனைவியா நான் ஏத்துக்கிட்டா எல்லோரும் என்னை தப்பா நினைப்பாங்க, இது எனக்கு பெரிய அவமானம், அதனால நீ திரும்பி அஸ்தினாபுரத்துக்கே சென்று விடு என்று அனுப்பிவிட்டார். என்ன செய்வதென்று தெரியாமல் தன்னுடைய நாட்டுக்கே செல்கிறார். ஆனா அங்க காசிராஜன், நீ எனது மகள்தான், ஆனால் இப்போது நீ அஸ்தினாபுரத்து அரசி, நீ இங்க இருந்தா கண்டிப்பா பீஷ்மர் படையெடுத்து வருவாரு, அவ்வளவு படைபலம் என்னிடம் இல்லை, இதனால நாட்டு மக்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு காசிராஜனும் அம்பைய அனுப்பிவிட்டாரு. நொந்து போன அம்பை மறுபடியும் பீஷ்மரிடமே போனாங்க. பீஷ்மரையும் பாக்குறாங்க. பீஷ்மரிடம், உன்னாலதான் என் வாழ்க்கை இந்த நிலைமைக்கு ஆச்சு, சால்வன் மன்னனும் என்னை ஏத்துக்கல, என் தந்தையும் என்னை அனுப்பி வச்சுட்டாரு, அதனால நீதான் என்னை திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா பீஷ்மரோ பிரம்மச்சாரியம் மேற்கொண்டவர் அல்லவா, அதனால பீஷ்மரும் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அம்பைக்கோ தாங்க முடியாத அளவுக்கு கோவம். அதனால அந்த இடத்திலேயே, பீஷ்மா, நீ பல திறமை வாய்ந்தவனாக இருக்கலாம், படைபலம் மிகுந்தவனாகவும் இருக்கலாம், ஆனா உன்னோட அழிவு என் கையாலதான்னு சாபம் விட்டுட்டு சாபத்தோட காட்டுக்கு தவம் பண்ண கிளம்பிடுறாங்க. கடுமையான தவம் செய்ய தொடங்குறாங்க சிவபெருமானை நோக்கி. சிவனும் அவளுக்கு வரம் அளிக்கிறாரு. இந்த நிலையில நீ பீஷ்மரை கொல்ல முடியாது, ஆனா மறுபிறவி எடுத்து நீ பீஷ்மரை கொல்வாய் என கூறுறார். அந்த வரம் பெற்றதான் ஏன் நாம மறுபிறவி வர காத்திருக்கணும், உடனே ஒரு சிதையை ஏற்பாடு செஞ்சு அதுல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இப்படி இறந்த அம்பை மறுபிறவி எடுத்தாங்களா, எப்படி பீஷ்மரை பழி வாங்கினாங்கன்னு தெரிஞ்சுக்க முழு வீடியோவையும் பாருங்க. பாஞ்சால நாட்டு துருபத மன்னருக்கு ரொம்ப காலமாதான் குழந்தைகளே இல்லை. அதனால காட்டுல போய் சிவனை நோக்கி தவம் பண்றாரு. அதே நேரம் அவருடைய மனைவியும் அரண்மனையில பிரார்த்தனை பண்றாங்க. சிவபெருமானும் காட்சியளித்து பீஷ்மரை கொல்லக்கூடிய வலிமை படைத்த ஒரு குழந்தைதான் பிறக்கும். தொடக்கத்துல அது பெண்ணாக இருந்தாலும் நாளடைவில் அவள் ஆணாக மாறுவாள் என வரம் தர்றாரு.
கணவனும் மனைவியும் ரொம்ப கவலையா இருக்கிறாங்க. சிவபெருமானின் அருளால் பிறக்கும் இந்த குழந்தையை பெண்ணாக வளர்ப்பதா அல்லது ஆணாக வளர்ப்பதா என்ற கவலை கடந்த சிந்தனையிலேயே இருந்தாங்க. அடுத்த பத்து மாதத்துல ஒரு பெண் குழந்தையை பெற்று எடுக்கிறாங்க. அந்த குழந்தையின் பெண் என்பது துருபதனுக்கும் அவனது மனைவிக்கும் மட்டுமே தெரியும். பணிப்பெண்களை கூட பக்கத்துல வச்சுக்கல. அந்த குழந்தைய ஆணாகவே பாவித்து Sikhandi என பெயரும் சூட்டுறாங்க. எல்லார்கிட்டையும் தனக்கு பிறந்தது ஆண் குழந்தை என தெரியப்படுத்துறாங்க. சிகண்டிய ஒரு ஆணுக்குரிய அத்தனை திறமைகளையும் வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து வளர்த்து வர்றாங்க. இப்போ சிகண்டிக்கு பருவ வயது வருது. அந்த சமயத்துல ரண்யவர்மரோட புதல்விக்கு Sikhandi மேல காதல் வருது. பிடிவாதமா சிகண்டியை தான் திருமணம் செய்வேன்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்போ துருபத மன்னனுக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. ஏன்னா ரம்யவர்மரை பகச்சிக்க முடியாது. அவருடைய படைபலம் ரொம்ப பெரியது. ரகசியத்தையும் வெளியே சொல்லவும் முடியாது. அது பெரிய அவமானமா போயிடும். துருபத மன்னர் சிகண்டிய கூப்பிடுறாரு. ரண்யவர்மரின் மகளை திருமணம் செஞ்சுக்கோ, ஆறு மாத காலம் சிவபெருமானுக்கு விரதம்னு சொல்லி அவளை நெருங்க விடாம பாத்துக்கோ, இந்த ஆறு மாத காலத்துல என்ன வேணா நடக்கலான்னு சொல்றாரு. சிவபெருமான் கொடுத்த வரம்படி ஆனா கூட மாறலான்னு சொல்றாரு. சிகண்டியும் சரின்னு சொல்றாங்க. துருபத மன்னர் ரொம்ப சிறப்பா திருமண ஏற்பாடுகள் பண்றாரு. ரண்யவர்மரோட மகளுக்கும் சிகண்டிக்கும் கோலாகலமா திருமணம் நடக்குது. இப்பதான் ரண்யவர்மர் துருபத மன்னரிடம் ஆறு மாத காலம் சிவபெருமானுக்கு தவம் இருக்கணும்னு சொல்றீங்க, சரி, ஆனா நான்கு நாட்கள் மட்டும் என் நாட்டுக்கு அழைத்து சென்று எனது மருமகனுக்கும் மகளுக்கும் விருந்து உபசரிக்கணும்னு கேக்குறாரு. துருபத மன்னரால மறுப்பு தெரிவிக்க முடியல. சிகண்டிக்கு எச்சரிக்கை செஞ்சு அனுப்பி வைக்கிறாரு துருபத மன்னர். சிகண்டிக்கும் ரண்யவர்மரோட மகளுக்கும் அரண்மனையில விருந்து நடந்தது. ரண்யவர்மரோட மகள் Sikhandi ஆண் இல்லை பெண்தான் என கண்டுபிடிச்சு உடனே தனது தந்தையிடம் சொல்றாங்க. உடனே ரண்யவர்மருக்கு கோபம் வந்து சிகண்டிய கூப்பிட்டு, நீ ஆண் இல்லை பெண்தான் என்று எனது மகள் கூறுகிறாளே என கேட்கிறார். உடனே Sikhandi சாமர்த்தியமாக, ரண்யவர்மரே, உங்களுடைய மகள் வேறு யாரையோ காதலிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் என் மேல அபாண்டமா பழி போடுறாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லி கோபத்தோட அங்க இருந்து புறப்பட்டு செல்றாரு. ரண்யவர்மரும் பாஞ்சால நாட்டுக்கு போய் தனது மகளுக்கு நீதி வேணும்னு படைபலத்தோட கிளம்புறாரு. ஆனா Sikhandi பாஞ்சால நாட்டுக்கு போகாம காட்டுக்கு போயிட்டாங்க. இனி இந்த அவமானத்தோட உயிர் வாழ முடியாது, உரிய நேரத்துல கிடைக்காத வரம் இனி எதற்கு என்று ஒரு குகைக்கு பக்கத்துல உண்ணா நோன்பு இருக்கிறாங்க. அந்த குகையில குபேரருக்கு வேண்டப்பட்டவரான எச்சன்னு வாழ்ந்து வந்தாரு. பணிவோட விசாரிச்சாரு. அம்பையும் நடந்த அனைத்தையும் கூறுறாங்க. உடனே அவர் சொல்றாரு, இவ்வளவுதானா, நீ வருத்தப்படாத, என்னால உனக்கு ஒரு வரம் தர முடியும்.
உன்னோட பெண்மையை நான் வாங்கிட்டு என்னோட ஆண்மைய உனக்கு தர முடியும், அதுவும் ஒரு வருட காலம் மட்டும்தான்னு சொல்றாரு. ஓராண்டுக்குள்ள என்னோட ஆண்மைய எனக்கே கொடுத்தரணும்னு நீ வாக்கு கொடுத்தா நான் உன்னை ஆணாக்குறேன்னு சொல்றாரு. அதை கேட்ட Sikhandi ரொம்ப சந்தோஷம் அடைந்து வாக்கும் கொடுத்து ஆணாக மாறவும் செய்யறாங்க. உடனே Sikhandi தன்னோட நாடான பாஞ்சால நாட்டுக்கு வந்து சேர்றாங்க. அங்க ரண்யவர்மர் படைபலத்தோட சூழ்ந்து இருக்கிறாரு, சீற்றத்தோடவும் இருக்கிறத பாக்குறாங்க. உடனே Sikhandi அனைவரின் முன்னிலையிலும், ரண்யவர்மரே, மாமனார்னா தந்தை ஸ்தானம் தானே, அப்படி இருக்க உங்க மாப்பிள்ளைய நீங்களே ஒரு பழி சுமத்தலாமா? என் நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க? நீங்க வேணா உங்க நாட்டு மருத்துவரை வச்சு என்ன சோதனை செய்து பாருங்க என கூறினார். மருத்துவர்களும் சிகண்டிய சோதனை செஞ்சு பாக்குறாங்க. மருத்துவர்கள் Sikhandi ஆண்தான்னு சொல்றாங்க. ரண்யவர்மருக்கு ரொம்ப அவமானமா போச்சு. மன்னிப்பும் கேக்குறாங்க. இப்படியே ஓராண்டு காலம் ஓடி போக எச்சன் கிட்ட தான் வாக்கு கொடுத்துட்டு வந்தது ஞாபகம் வர சிவபெருமான வணங்கிட்டு யாருக்கும் தெரியாம காட்டுக்கு போறாரு. அங்க பெண்ணா இருந்த எச்சனை பார்த்து Sikhandi சொல்றாரு, எச்சனே, நீங்கள் செய்த உதவி மிக பெரியது. இப்ப ஓராண்டு கால நிறைவு பெற்றது. நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குப்படி எனது ஆண்மையை நீங்க எடுத்துக்கிட்டு பெண்மையை கொடுங்க என நன்றி உணர்வோடு கேட்கிறாரு Sikhandi. இதை கேட்ட எச்சன் சிரித்து கொண்டே, என்னுடைய இரக்க குணத்தின் காரணமாக நான் உனக்கு ஆண்மை தன்மையை கொடுத்தேன். ஆனா என்னுடைய தலைவனோ குபேரன் வந்து என்னுடைய நிலைமையை பார்த்து கோவப்பட்டு இனிமே நீ பெண்ணாகவே இருன்னு சபிச்சுட்டு போயிட்டாரு. இறக்கப்பட்டதற்கு எனக்கு கிடைத்த தண்டனையா என கதறும் போது மனமிறங்கி ஒரு விமோச்சனம் கொடுத்தாரு. யாருக்கு உனது ஆண் தன்மையை கொடுத்தாயோ அவர் இறந்ததற்கு பிறகு நீ விமோச்சனம் அடைந்து ஆணாக மாறுவாய் என சாபம் கொடுத்தாரு. எச்சன் சிகண்டியே, நீ ரொம்ப நாள் வாழணும்னு ஆசைப்படுறேன். நான் பெண்ணாக இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு பெண்ணின் அனைத்து சுக துக்கங்களையும் அறிய எனக்கு இது ஒரு வாய்ப்பு. அதனால நான் இப்படியே இருக்கிறேன்னு கூறுறாரு எச்சன். இதை கேட்ட சிகண்டிக்கு சந்தோஷம். மனசார நன்றி தெரிவித்து தன் நாட்டுக்கே போய் தன் தந்தையிடம் நடந்ததை கூறுறாங்க. இப்பதான் தான் பிறப்பிற்கான காரணம் ஆரம்பித்து விட்டதா உணர்றாரு. இப்போதான் Mahabharatham போருக்கான நேரமும் ஆரம்பிக்குது. கிருஷ்ணர் கிட்ட Sikhandi கேக்குறாங்க, இந்த போர்ல பெண்கள் கலந்து கொள்ள கூடாதாமேன்னு. அதற்கு கிருஷ்ணர், நீ ஆணா பெண்ணா? நீ ஆண் தானே, பெண்கள் யுத்த களத்துல கலந்துக்க கூடாதுன்னு உனக்கு ஏன் கவலைன்னு கேக்குறாரு. இதை கேட்டதும் சிகண்டிக்கு உள்ள இருந்த குழப்பம் நீங்கிருச்சு. ஒரு வழியா மகாபாரத போரும் தொடங்குது. மூன்றாவது நாள்ல Sikhandi பீஷ்மர் முன்னாடி நின்னு போருக்கு அழைக்கிறாங்க. ஆனா பீஷ்மர், நான் பெண்களிடம் போர் புரிவது இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் எதிரெதிரே சந்திக்கிற வாய்ப்பு அமையல. ஒன்பதாவது நாள் போர்ல அன்னைக்கு இரவு தர்மரும் கிருஷ்ணரும் பீஷ்மரை சந்திச்சு, நீங்க அநீதி பக்கம் இருக்கீங்க, தர்மம் வெல்ல நீங்க தடையா இருக்கீங்கன்னு சொல்றாங்க. அதை புரிஞ்சுகிட்ட பீஷ்மர் தர்மம் வெல்ல நான் ஒரு நாளும் தடையா இருக்க மாட்டேன். நாளைக்கு Sikhandi என்கிற பெண்ணை என் முன்னாடி நிறுத்துங்க, நான் வீழ்வேன்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறார். மறுநாள் பத்தாவது நாள் போர்ல அர்ஜுனோட தேர்ல Sikandi யும் போறாங்க. பீஷ்மர் முன்னாடி போய் அந்த தேரும் நிக்குது. அந்த நிமிஷத்துல பீஷ்மருக்கு Sikhandi அம்பையா தெரியுறாங்க. போன ஜென்மத்துல கண்ணீரோடவும் கோபத்தோடவும் போன அந்த அம்பை Sikhandi ரூபத்துல இன்னைக்கு கோப கனலோட தெரியுறாங்க. Sikhandi பீஷ்மரிடம், உன்னாலதான் என்னோட வாழ்க்கையே போயிருச்சு, இந்த பிறவி எடுத்ததே உன்னை அழிப்பதற்கு தான் என கோபத்தோட வில்லையும் அம்பையும் எடுக்கிறாங்க. பீஷ்மர் தன்னோட வில்ல கீழே போட்டுட்டு, நான் தான் பெண்ணோட போரிடுவது இல்லைன்னு சொன்னேனே அப்படின்னு சொல்லிட்டு நிராயுத பாணியா நிக்கிறாரு. Sikhandi கோபத்தோட, ஒரு பெண்ணோட வாழ்க்கை அழிச்ச உன்னை கொல்றதுனால எனக்கு எந்த ஒரு பாவமும் ஏற்படாதுன்னு சொல்லி அம்பையும் எறிகிறாங்க. பல அம்புகள் எரியப்பட்டு பீஷ்மர் அப்படியே அம்பின் படுக்கையில விழுந்துட்டார். அவள் ஒரு பெண்தான், ஆனால் அவளின் சாபம் ஒரு சாம்ராஜ்யத்தையே சிதைத்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்தை சொல்லுங்க. இது போன்ற வரலாற்று உண்மையான கதைகளை தெரிஞ்சுக்க Elakkiyavenkat சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் Elakkiyavenkat.